வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, லொக்கேஷன் என்ன, ப்ரைஸ் என்ன, செங்கல் கட்டடமா, போர் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வீடியோவிலே மேக்ஸிமம் சொல்லிடுவோம். நீங்கள் வீட்டில் வந்து வீடியோவில் பார்த்தாலே போதும். நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் லொக்கேஷன் மட்டும் தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோஸில் மேக்ஸிமம் சொல்லிடுவோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட் இடத்துல ஒரு சூப்பரான வீடு ஒன்று கொண்டு வந்துருக்குறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் ப்ளூ அண்ட் ஆரஞ்சில் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குற நல்லா ப்ரீமியமாக இருக்குது. அதே மாதிரி பேஸ்மெண்ட்லேருந்து எல்லாமே நல்லா ஹைட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. 20க்கு 55ங்கிற சைஸில் வீட்டோட நீளமும் அகலமும் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2.5 சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷனாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி மாடிப்படிக்கு போகிற ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போரு, நிலத்தொட்டி, கார் பார்க்கிங் டிசைர் மாதிரி நிறுத்திக்கலாம். கார் பார்க்கிங் வசதியோடு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஆனே உங்களுக்கு 16க்கு 17ங்கிற சைஸில் பெரிய ஹால் ஒன்று கொடுத்துட்றாங்க. நல்லா தாராளமாக ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு. அதேமாதிரி அதிலே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. லைட் செட்டிங்ஸ், பெயிண்டிங் எல்லாமே உங்களுக்கு லைட் கலரில் வைப்ரண்ட்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுமே நல்லா தாராளமாக பெரிய கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா 11க்கு 8ங்கிற சைஸில் தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க மாஸ்டர் பெட்ரூம். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் கபோர்டு ஒர்க் தேவைப்பட்டால் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. அதுக்கு என்ன காஸ்ட்டுங்கிறத மட்டும் உங்களுக்கு கேட்டு சொல்லிடலாம். செங்கல் கட்டடம் தான் இந்த வீடு. பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசி ரோடுங்க. திருப்பூர்லேருந்து அவினாசி வரக்கூடிய ரோட்டில் அம்மாபாளையத்துலேருந்து உள்ள ரக்கியாபாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா தாங்க. 2.5 சென்ட் இடம். இந்த விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு வந்து நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கனெக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். கண்டிப்பாக மெயினாக இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறாங்க வரும்போது. இன்னும் கொஞ்சம் நாளில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் வரப்போகுது. மினிமம் லோ பட்ஜெட் லேண்ட்ஸ்லாம் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் இன்ஸ்டாகிராமில். ஆனால் நம்ம சேனல் இன்ஸ்டாகிராமில் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு அல்லது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து உங்களுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துக்குறோம். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் இன்னொரு நம்பர் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.